சிறைக் கைதி ரஜினி! கபாலியின் 5 ரகசியங்கள். 4 இயக்குநர்களில் தேர்வான ரஞ்சித். ஆரம்பத்தில் ரஜினியிடம் சுந்தர் சி, ராகவேந்திரா லாரன்ஸ், கௌதம் வாசுதேவ் மேனன், பாவண்ணா ரஞ்சித் ஆகியோர் கதை சொன்னார்கள். சுந்தர் சி ரஜினிக்கான முழு கதை திரைக்கதை தயார் செய்யவில்லை, ஆன்லைன் கதை மட்டுமே சொன்னார். அடுத்து ராகவேந்திரா லாரன்ஸ் சொன்ன கதை ரஜினிக்கும் தயாரிப்பாளர் தானுவுக்கும் ரொம்பவே பிடித்து இருந்தது. முதல் பிரிண்ட் அடிப்படையில் தனக்கு உரிமை தர வேண்டும் என்று ராகவேந்திரா நிபந்தனையை முன்வைத்ததால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. அதன்பின் கௌதம் மேனன் சொன்ன கதை இருவருக்கும் பிடித்து பூஜை போடுவதற்கு நல்ல நாளும் குறிக்கப்பட்டது. திடீரென கௌதம் மேனனுக்கு குட் பை சொல்லப்பட்டது. ரஞ்சித் கதைக்கு டிக் செய்யப்பட்டது. மோகன் ஸ்டூடியோவில் மலேசியா. கபாலியில் இடம்பெறும் சென்சிட்டிவான காட்சிகளை எடுத்தால் மலேசியாவில் படமாக்கினால் கதையின் முக்கியமான திருப்பம் கொண்ட காட்சிகள் ரஜினியின் தோற்றம் செல் கேமரா வாயிலாக லீக் ஆகிவிடும் என்பதால் மலேசியா போலவே சென்னையில் இருக்கும் மோகன் ஸ்டூடியோவில் செட் போடப்பட்டது. பேங்காக் தெருக்கள் போலவே ஆட்வேலை செய்யப்பட்டு கபாலியின் அதிமுக்கியமான காட்சிகள் அங்கே படமாக்கப்பட்டன. ரஜினி டப்பிங் மல்லி காஃபி. கபாலி படத்தின் டப்பிங்கில் 4 நாட்கள் ரஜினி கலந்து கொண்டார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கும் 4 பிரேம் தியேட்டரில் நடந்தது. ரஜினி 4 நாட்கள் கலந்து கொண்டார். தினசரி காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை முடித்துவிட்டு போயஸ் கார்டன் சென்று வீட்டில் உணவு சாப்பிட்டு ஓய்வெடுத்து விட்டு மாலை 4 மணிக்கு வந்து இரவு 9 மணி வரை டப்பிங் பேசினார். கபாலியில் பேசும்போது தனக்கு குரல் வளத்துக்காக தனக்கு பிடித்த மல்லிக்கோஃபியை அவ்வப்போது அருந்தினார் ரஜினி. பல மொழி வசனங்கள். கபாலி படத்தில் மலேசிய டான் கூட்டத்திற்கு ஏற்ப இயல்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிரதான வில்லன் வேஷத்தில் நடிக்கும் சீன நடிகர் வின்ஸ்டன் சாவோவை சென்னைக்கு வரவழைத்து சீன மொழியில் அவரது டயலாக்கை பேச வைத்தார் ரஞ்சித். கபாலி படத்தில் சீன மொழி, மலாய் மொழி, தாய்லாந்தில் பேசப்படும் தாய்மொழி என்று அனைத்து மொழிகளிலும் வசனம் இடம்பெறுகிறது. கபாலியின் தமிழ் டப்பிங் வேலைகள் முடிந்துவிட்டன. தெலுங்கில் டப்பிங் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. தெலுங்கில் பாடகர் மனோ படம் முழுக்க ரஜினிக்கு வசனம் பேசுகிறார். முதன் முதலாக மலாய் மொழியில் கபாலி படத்தை டப்பிங் செய்ய திட்டமும் வகுக்கப்பட்டிருக்கிறது.
சிறைக்கு செல்லும் கபாலி. தென்னாப்பிரிக்கா மக்களால் கருப்பு சூரியன் என்று புகழாரம் சூட்டப்பட்டவர் சிறையில் நெல்சன் மண்டேலா. தனது கருப்பின விடுதலைக்காக 27 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர். அதுபோல மலேசிய உலகளவில் உயர்ந்து நிற்பதற்கு அங்குள்ள தோட்டங்களில் வேலை பார்த்த தமிழர்களின் சலியாத உழைப்பு என்பது மறைக்க முடியாத உண்மை. அப்படி கஷ்டப்பட்ட தமிழர்களை ஒரு தாதா கூட்டம் ஆட்டி படைக்கிறது. ஆவணத்தை தட்டி கேட்கிற கபாலியை சிறையில் அடைக்கிறது. மலேசிய அரசு அப்போதும் சிறையில் இருந்தபடியே தனது தோட்ட தொழிலாளர்கள் விடுதலைக்காக போராடும் கதாபாத்திரத்தில் ரஜினி நடிக்கிறார்.